கட்டி அண்ணா, கெட்டி அண்ணா, என்னட்டி உன் குடும்பமான காத்துல பறக்கிறது இல்லாம இப்ப கட்ட பஞ்சாயத்து வரைக்கும் வந்துருச்சு. அதுவும் போலீஸே கேட்கற அளவுக்கு வந்துருச்சே. எல்லாத்துக்கும் காரணம் அந்த தொப்பி மணியத்தியா. என்ன கொழுப்பு அவனுக்கு? ஏன் தோலை உரிப்பன்னு சொல்லுதாண்டி. அவனை சும்மா விடக்கூடாது, தொலைச்சு விடுறேன் அவனை. இவனை போய் நல்லவன் நினைச்சு இப்படி நல்லா ஏமாந்து போயிட்டேன். ஆமா, இப்ப யோசனை பண்ணி என்ன பிரச்சனை? ஆரம்பத்துல இருந்து எனக்கு அந்த ஆள் மேல சந்தேகமாவே கடந்துச்சு. நானும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் கிடந்தேன். ஆனா நீ இதை ஏன் சொல்லி பேச்சு கேட்கல? அவ்வளவு ஏன் அவங்க வீட்டுல ரேஷன் வச்சுல சோத்த பொங்கி போட்டுச்சிக்க. அப்ப கூட சொன்னனே, நீ ஏன் அவங்களுக்கு சாதகமா பேசுனியடி? இப்ப பாரு உன் நிலைமை எப்படி கிடக்குன்னு. கவரி நகையை போட்டு கல்யாணத்தை பொண்ணது போதாதுன்னு இப்ப என்னடானா உன்னைய வந்து அசிங்கப்படுத்தி உன் குடும்பத்தையே கட்ட பஞ்சாயத்து வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டா அந்த தொப்பி வண்டிய. இது போதாதுக்குன்னு உன் வீட்டு மானம் இந்த உள்ளூர் மட்டும் இல்ல, உலக அளவுலயே ஃபேமஸ் ஆயிடுச்சு பாத்துக்க. டிவி நியூஸ்ல எல்லாம் போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. நானே அந்த நியூஸை பார்த்துட்டு தான் பதில் அடிச்சுக்கிட்டு ஓடியாந்தேன். இங்க வந்து பார்த்தா அதுக்கு மேல கிடக்கு.
அட இப்படியே ஒருத்தர் முஞ்சி ஒருத்தர் பார்த்துட்டு எவ்வளவு நேரம் நிக்க போறீங்க? பொழுதுதான் போயிட்டு கிடக்கு. யாராச்சும் ஒருத்தர் பிரச்சனையா என்னன்னே சொல்லுங்க, ஆரம்பிங்க.
Your honour, அடச்சை இந்தாம்மா, ஆனர் வீட்டுக்கு ஓனர் நிக்கிட்டு இது என்ன நீதிமன்றமா இல்ல நாங்க தான் நீதிபதியா? ஒழுங்கா என்ன நடந்துச்சா அதை மட்டும் சொல்லு. தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு ஆளே மூஞ்சி பாரு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஊருக்காரியா இருப்பா? இருக்கட்டும், இவளை தனியா கவனிச்சுக்கிறேன். இங்க பாருங்க சார், என் மேல எந்த தப்பும் கிடையாது. இதுக்கு பெரிய பணக்கார வீட்டு குடும்பம் மாதிரி பந்தாவை போட்டு என்னையும் என் பையனையும் அநியாயமா ஏமாத்தி விடாத. என் பையனோட வாழ்க்கை நாசமா போச்சு. உண்மையா சொல்ல போனா இவங்க தான் எங்க குடும்பத்துக்கு நஷ்டம் எது தரணும்.
இது நல்ல கதையா இருக்கே. ஏற்கனவே கல்யாணத்துல ஏக்கப்பட்டது செஞ்சாச்சு. நீங்க கேட்காமலே நாங்களே எல்லாம் எடுத்து போட்டாச்சு இல்ல.
ஐயோ ஐயோ ஐயோ, பொய் பொய், அத்தனையும் பொய். இங்க பாருங்க சார், கல்யாணத்துக்கு நகை நட்டு போடுங்கன்னு நாங்க ஒண்ணும் கேட்கல. அந்த அழிக்கா மவளுக்கு 100 பவுன் போடுறேன், மாப்பிள்ளைக்கு 50 பவுன் போடுறேன்னு அடிச்சு விட்டான். அத்தனையும் கவரிங் நகை பாத்துக்கிடுங்க. அந்த ஆளு லட்சணம் என்னன்னு எனக்கு இப்பதான் தெரிஞ்சிச்சு. 5 பைசா கூட பிரோஜனம் இல்லாதவன் கவரிங் நகையை போட்டு கல்யாணத்தை பண்ணி தங்க நகை போட்ட மாதிரி எப்படி எல்லாம் சமாளிக்கிறான் பாருங்க.
பொய் சார் பொய். இந்த அம்மா சொல்றது அத்தனையும் பொய் பார்த்துக்கிடுங்க. கடனை உடனே வாங்கி என் மவளுக்கு கழுத்து நிறைய நகையை போட்டு விட்டேன். அத்தனையும் இந்த அம்மா ஒரிஜினல் நகையெல்லாம் வச்சுக்கிட்டு அதே மாதிரி கவரிங் நகையை செஞ்சு வச்சுக்கிட்டு கடைசியில நாங்க தான் கவரிங் போட்டோம்னு கதையை கட்டிட்டு கிடக்கு. தயவு செஞ்சு நம்பாதீங்க.
என்னத்தை நான் கவரிங் நகையை மாத்திரனா? அட பாவியோ, சென்னையா என்னைய அப்படியே கதையை ஏன் பக்கம் திருப்பி விட்டுட்டேன். இங்க பாருங்க சார், சாமி சத்தியமா சொல்லுதே, இந்த ஆளு வந்து ரொம்ப மோசமானவன். அவங்க குடும்பம் ரொம்ப புழுக்கு காரிங்க பாத்துக்கங்க. அதுக்கு சொன்ன தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஒண்ணுத்துக்கு உதவாத அந்த பொண்ணை எங்க வீட்டு தலையில கட்டி வச்சுட்டு புருஷனை பொண்டாட்டியும் வீட்டுக்குள்ள வந்து சோத்த துருக்கிட்டு உட்காந்து கிடந்தாங்க. இப்போ என்னடானா அப்படியே எல்லா பழியும் எங்க மேல தூக்கி போடுதாகோ. நம்பராதீங்க சார், நம்பாதீங்க. இந்த கணக்கா பாத்தீங்களா, அவ பொண்ணு ஒண்ணுத்துக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு மண்ணு. நான் தான் எல்லா வேலையும் வாங்க வாங்க அவளுக்கு கொதற செஞ்சிருக்காடுமே. ஒரு மாமியார் மட்டும் மரியாதை கூட கொடுக்க மாட்டேன் சார். உண்மையை சொல்ல போனா அவ தான் சார் என்னைய மரியாதை இல்லாம நான் கீழ்த்தனமா நடத்தினா. ஆண்டி என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க?
என்னட்டி ஆண்டி போண்டிக்கிட்டு இருக்கத்தானே பேசுனேன், உள்ளதை தானே சொன்னேன். என்ன உடனே உனக்கு ரோசை பொத்துக்கிட்டு வருதோ? ஒரு வேலையும் செய்யறதுக்கு துப்பு கிடையாது. உன் ஆத்தக்காரி என்னத்தை உனக்கு சொல்லி வளர்த்தாலும் தெரியல. எப்படி நிக்கா பாரு, மங்குனி மண்டை மாதிரி.
இந்த பாருங்க, மரியாதை இல்லாம பேசாதீங்க சொல்லிவிட்டேன். அப்புறம் நான் பதிலுக்கு பேசுவேன்.
எங்க பேசட்டி பாப்போம், பேச. அது வரைக்கும் என் கையை என்ன ரோசா பூ என் படிச்சு கிடக்கும். அவளை பிச்சு பியான் பாத்திரம் சொல்லிவிட்டேன்.
பாருங்க சார், உங்க எதிரில இந்த பொம்பளை எப்படி பேசுதுன்னு பாருங்க. என்ன பெரியவரே, உங்க பொண்டாட்டி பின்னாடி போய் நின்னுக்கிட்டீங்க, நீங்க இதுல எதுவும் பேசலையோ? இங்க பாருங்க சார், இந்த கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க யாரு என்ன எதுன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. எல்லா முடியுமோ இவதான் எடுத்தா. எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது பாத்துக்கோங்க. கல்யாண போட்டியில கூட நான் கிடையாது. அதனால எந்த கேள்வி என்னையும் கேட்காதீங்க.
ஏயா நீ எல்லாம் கட்டின புரிஞ்சு ஏயா, பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனைனா இப்படி பின்னாடி போய் நின்னுக்கிட்டியே. என்ன யாதனை வந்து முன்னாடி நிப்பட பார்த்தா எனக்கு பின்னாடி வந்து நின்னுக்கிட்டு எனக்கு எதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லியிருக்க.
யாட்டி பேச மாட்டேன். நான் ஆரம்பத்துல இருந்தே வேண்டாம் வேண்டாம்னு சொன்னப்போ என் பியாச்சும் கேட்டியே நீ. என்னை எது தெரிஞ்சு பேசிவிட்டு எல்லா வேலையும் எடுத்து செஞ்சது நீ தானே. இப்போ உனக்கு பிரச்சனை வந்த உடனே நான் வந்து இதுல எல்லாத்தையும் எடுத்து செய்யணுமோ? என்னால முடியாது பாத்துக்க. எப்படின்னா மாட்டிட்டு சாவு. எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. என்னை இதுல வம்பு இழுத்துன்னு வச்சுக்கா, மவளை தலை துண்டா போயிட்டு சொல்லிவிட்டேன்.
யாரும் வரவேணாம், நானே பாத்துக்கிறேன்.
எவ்வளவு நகை நாங்க போட்டிருந்தாலும் இன்னும் போதாதுன்னு போடு போடுன்னு சொல்லி என் மவளை 4 போடு போட்டு தினமும் அடிச்சு சித்திரவதை செஞ்சாங்க சார். நீங்க தான் இந்த அநியாயத்தை கேட்கணும்.
அட பாவி மனுஷா, உன் மவளுக்கு ஒரு காபி கூட போட தெரியாது. இதுல நான் அவளை போடு போடுன்னு போட்டேனா? போய் சொன்னாலும் கொஞ்சம் பொறுத்துற மாதிரி சொல்லியா.
போத நிறுத்துங்க. விட்டா ஆளுக்கு இப்படியே பேசிட்டே கிடக்கீங்க. இதுக்கு ஒரு முடிவு சொல்லலாம் இப்படி பஞ்சாயத்து கூட்டுனேன். ஆனா நீங்க எல்லாரும் முடிக்கிற மாதிரி தெரியலையே. எப்பா தம்பி இங்க வாப்பா. எப்பா என்னப்பா இதெல்லாம்? ஆள் ஆளுக்கு அவங்க இஷ்டத்துக்கு பேசி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நீ பாட்டுக்கு உன் போக்குல போய் ஓரமா நின்று கிடக்கிய. இந்த பாரு, இதுல பொறுத்த வரைக்கும் நீ தான் முடிவு எடுக்கணும் பாத்துக்க. உனக்கும் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. நீங்க ரெண்டு பேரும் முடிவு எடுக்கிறதே இருக்கு. இது பிரச்சனை முடிக்கணுமா இல்ல எப்பவோ தொடங்கணுமான்றதே உங்க கையில தான் இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க அதை சொல்லு முதல்ல. அந்த பொண்ணோட சேர்ந்து வாழ்றதுக்கு உனக்கு விருப்பமா? சார் எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை சார். எங்க அம்மா தான் என்னைய கட்டாயப்படுத்தி கல்யாணமே பண்ணி வச்சாங்க.
அட பாவி,
அப்படி போட அருவால. நான் எவ்வளவு தூரம் சொல்லிட்டேன் சார். சின்ன பொண்ணு தான் என் மனசுல இருக்கா, மற்றபடி வேற யாருக்கும் எந்த பொண்ணுக்கும் என் மனசுல இடம் இல்லைன்னு எங்க அம்மா கிட்ட எத்தனையோ முறை சொல்லி பார்த்துட்டேன். ஆனா கல்யாணம் பண்ணிக்கலன்னா நான் கழுத்துல தூக்கு மாட்டிக்கிட்டு செத்துருவேன்னு சொல்லி என்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க பாத்துக்குங்க. என்னது சின்ன பொண்ணா? யாரு இது? என் மவனோட முத சம்சாரம். அடங்கப்பமா அவனை தாமிரபரணியில தலைமுழுக்க இது என்ன புது கதையா இருக்கு? ஏம்பா உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமாங்க சார். இவ்வளவு நேரம் இதை பத்தி யாருமே எதுவுமே சொல்லல. ஆமா உனக்கு அந்த பொண்ணுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சா? இல்லீங்களே சார். அப்பதான் முதல்ல உன்னை தண்டை ஜெயில பிடிச்சு போடணும் சார். மொத பொண்டாட்டி உசுராடி இருக்கும் போது இன்னொரு பொண்ணை கல்யாணம் கட்டுறதே தப்பு. உனக்கு அந்த பொண்ணுக்கு முறைப்படி டிவோர்ஸ் ஆகாம எப்படா இன்னொரு பொண்ணை கழுத்துல தாலி கட்டுவே? உங்க ஆத்தா தான் உனக்கு சொல்லுதுன்னா உனக்கு அறிவு எங்க போச்சு? நீயும் அவங்க சொல்றது எது வந்தாலும் அப்படியே கேட்டுவியோ? உன்னைய தான் முதல்ல ஜெயில பிடிச்சு போடணும்.
ஏமா, இவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆன விஷயம் உனக்கு தெரியுமா தெரியாதா?
அது வந்து
தெரியாதுன்னு சொல்லு.
தெரியாது சார். ஐயோ ஐயோ ஐயோ, குடும்பமே சரியான பித்தலாட்டு குடும்பமா இருக்கு சார். சத்தியமா சொல்றேன், என் மகனுக்கு கல்யாணம் நடந்துச்சு, இவங்களுக்கு எல்லாம் தெரியும். எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டியா கல்யாணம் பண்றதுக்கு இவங்க ஓகே சொன்னாங்க. சும்மா கட்டிமா ஏமாத்துறதுக்கு தயவு செஞ்சு அவங்க சொல்றதை நம்பாதீங்க. நான் எதுக்கா சார் பொய் சொல்ல போறேன்? இந்த விஷயத்துல எந்த பொண்ணாவது பொய் சொல்லுவாளா? இப்பதான் எனக்கே உண்மை தெரியுது பாத்துக்கிடுங்க.
பாத்தீங்களா சார், இவங்களை ஜெயிலுக்கு கூட்டிட்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டுங்க. அப்போதையும் மூடி வச்சிருக்க உண்மை எல்லாத்துமே வெளியே வரும். இன்னும் என்னென்ன மறைச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. இதுல வேற என் அவளையே என் குடும்பத்தையே அசிங்கப்படுத்துறாங்க. பெண் போலீஸ்.
Yes sir.
இவங்களை சும்மா விடக்கூடாது. பித்தலாட்டுக்கும் பித்தலாட்டமா இருக்கு. இவங்க ரொம்ப மோசமான குடும்பமா இருக்காங்க. இவங்களை வெளியே விட்டோம்னா இந்த ஊர்லயே அடிச்சு உலையில போட்டாலும் போட்டுருவாங்க. முதல்ல இவங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வாங்க. போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் லாடம் கட்டினாதே சரிப்பட்டு வருவாங்க.
என்னது லாடமா? Okay sir.
மாப்பிள்ள, இப்பயாச்சு உண்மையை சொல்லுங்க. என் மகளோட சேர்ந்து வாழ்றதுக்கு உங்களுக்கு விருப்பம் தானே? விருப்பம்னா சொல்லுங்க. உங்க மேல போட்டிருக்க கேஸை நாங்க வாபஸ் வாங்கிடுறோம். உங்க அம்மாவையே எல்லாரையும் விட்டுடுறோம். சொல்லுங்க மாப்பிள்ள. யோ போயா, தாய பஸ்ஸுக்கு தாமணி கட்டுற மாதிரி கிடக்கா உன் மாவ. அவளோட சேர்ந்துக்கிட்டு நான் வாழணுமா? வாயை மூடிட்டு போயிடு மரியாதையா சொல்லிவிட்டேன். உங்க அம்மாவோட சேர்ந்து நீங்களும் சிறை தண்டனையும் அனுபவிக்கணும் எழுதிருந்தா என்னத்தை செய்ய முடியும்? ஐயோ பாவம், அவ கழுத்துல தாலி கட்டின காண்டி காண்டி மாப்பிள்ளைய சித்திரவதை அனுபவிக்க கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா உங்க தலையெழுத்து நீங்க எல்லாத்தையும் பார்க்கணும்னு இருக்கு. சரி பரவாயில்ல இருக்கட்டும். சார் நீங்க அழைச்சிட்டு போங்க. சார் ஒரு நிமிஷம், எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம அவங்க சொல்றதுல உண்மைன்னு சொல்லி எப்படி நம்புறீங்க? எப்படி எங்களை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்றீங்க? அதானே. இங்க பாருங்க சார், என் அவளுக்கு கை கால் எல்லாமே நல்லாத்தையும் கிடக்கு. அவளுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு அவளுக்கு ரெண்டாவது தாரமா கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன் சொல்லுங்க பாப்போம். இவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆன விஷயத்தை எங்க கிட்ட ஒரு நாளும் சொல்லவே இல்லை. இவர் ஒன்று கட்டியதை இருக்குன்னு அவங்க அம்மா எங்க கிட்ட சொன்னதுனாலதே என் அவளையே கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். ஆனா இப்பதானே அவங்க எல்லாம் உண்மையை சொல்லுதாங்க. ஜெயா, கவரிங் நகையை போட்டது நீ, புது புது கதையா விடுறது நீ, ஆனா கைது பண்றது எங்களையா? இங்க பாருங்க சார், நான் என் மவளுக்கு போட்டது தங்க நகையா, அது கவரிங்க மாத்தந்து அவங்கதையா. வேணும்னா கேளுங்க. என் மவளுக்கு கல்யாணத்துக்கு போட்ட நகையெல்லாம் அந்த அம்மா தான் வச்சிருக்கு. அம்மாவை இல்லையான்னு கேளுங்க. ஏமா, அந்த மனுஷன் போட்ட நகையெல்லாம் யார்கிட்ட இருக்கு?
அது அது வந்து என்கிட்ட தாங்க சார் இருக்கு.
சுத்தம். பாத்தீங்களா சார், எல்லா நகையும் அந்த அம்மா கிட்ட தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அது கவரிங்கா மாத்திருக்க மாட்டாங்கன்றதுக்கு என்ன சார் ஆதாரம்?
சார் இல்ல சார், இல்ல சார், நான் மாத்தல சார்.
ஏமா, அவர் சொல்றது அத்தனையும் சரிதானே? நகையெல்லாம் நீ எதுக்கு வச்சிருக்க? கல்யாணத்துக்கு போட்ட நகை பூரா அவங்க கையில இருந்தா கூட அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா உன் கையில தானே இருக்கு. அப்ப அது நீ அதை கவரிங்கா மாத்திருக்க மாட்டேன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு சொல்லு பாப்போம்.
பெண் போலீஸ் பார்த்தது போதும். வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணதுக்காக அந்த அம்மாவையும் முதல் கல்யாணம் பண்ணி அதை மறைச்சு ரெண்டாவது கல்யாணம் பண்ண குற்றத்துக்காக அவங்க மகனையும் சேர்த்தே அடைச்சு போட்டுங்க. இவங்களுக்கு ஒரு 8 வருஷம், அவங்களுக்கு ஒரு 8 வருஷம், ரெண்டு பேரும் சேர்த்து 16 வருஷம் சிறை தண்டனை அனுபவிக்கிட்டோம்.
Okay sir. ஐயோ சார், எங்களை மன்னிச்சு விட்டுடுங்க சார். எங்க மேல எதுவும் தப்பு இல்லை பார்த்துக்கிடுங்க. பணங்காசு மேல ஆசைப்பட்டு தான் என் பையனுக்கு ரெண்டாவது தரமா கல்யாணம் கட்டி வச்சேன். ஆனா அது எவ்வளவு பெரிய பாவனை இப்ப புரிஞ்சு போச்சு பார்த்துக்கிடுங்க. இந்த குடும்பமே மொத்த பழிய தூக்கி எங்க மேல போட்டுடுச்சுங்க. சரியான மோசக்கார குடும்பம், எங்களை விட்டுடுங்க சார்.
நடங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. என்ன அழுது புலம்னாலும் உங்களை விடுறதா இல்ல. ஒரு பொண்ணோட வாழ்க்கையில ரெண்டு பொண்ணோட வாழ்க்கையை நீ சீரழிச்சிருக்க. உன்னைய எப்படி இங்க வெளியே விட முடியும்? பெண் போலீஸ் அழைச்சிட்டு போ.
நானா சும்மா அழுது நாடகம் போடாதே. உன்னைய மாதிரி ஆளு இருக்கிற வச்சுட்டே இந்த நாட்டுல இன்னமும் பொண்ணுங்க வந்து கல்யாணத்துக்கு அப்புறமாட்டிக்கு வரதட்சணை கொடுமையால சூச்சைட் பண்ணிட்டு செத்துட்டு கிடக்காங்க. உன்னையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. உள்ள வா, நான் யாருன்னு உனக்கு அப்ப தெரியும். வா உள்ள போ. அதாடி ஆத்தா, இந்த பொம்பளை பார்த்தாலே தெரியுது குத்தாட்டு போடுற மாதிரி இருக்கா. நம்மள உள்ள கூட்டிட்டு போய் குப்பி எடுக்காம விட மாட்டா போல இருக்கே. நடக்க நடக்க. ஐயோ கடவுளே, பாவம் அண்ணன் லட்சுமியோட நிலைமை இப்படி ஆயிப்போச்சு.
எம்மா இப்போ உனக்கு சந்தோஷம் தானம்மா? தேரை ஈர்த்து தெருவில் விட்ட கதையெல்லாம் ஆகி போச்சு. நான் பாடுக்கு செவிலியேன்னு கிடந்தேன். என்னை கட்டாயப்படுத்தி ஒரு கல்யாணம் கட்டி வச்சு இப்ப பாரு, உன்னையோட சேர்த்து நானும் இப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்ற மாதிரி பண்ணிட்டல்லப்பா. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
இப்ப சிட்ராஜ் அது வந்து அம்மா அப்ப வேணும்ட்டு எதுவும் செய்யல போவேன்.
போதுமா, தயவு செஞ்சு பேசாதீங்க, வாயை மூடுங்க. உங்களோட சேர்ந்து நானும் பெரிய பாவம் பண்ணியிருக்கேன். என்ன பண்றது, எல்லா தண்டனையும் அனுபவிச்சுதான் ஆகணும். வாங்க போவோம்.
ஆ தலை மகனும் அங்க என்னத்தை கூட்டிக்கிட்டு பேசிட்டு கிடக்கீங்க. அடுத்த குடும்பத்தை எப்படி கெடுக்கலாம்னு பேசுறீங்களோ? நட போலீஸ் ஸ்டேஷனுங்க. பணம் காசு மேல ஆசைப்படலாம், ஆனா பேராசை படக்கூடாது. எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு.
ஆ வருஷம் நடங்க.
நிறுத்துங்க.
யோ, யார் யா இது? எண்டு காட்டு போட்டு முடிக்கிற நேரத்துல எதிர்க்க வந்து நிறுத்துங்கன்னு சொல்றது? சார், இதுதான் சார் சின்ன பொண்ணு சின்ராசோட ஒரிஜினல் பொண்டாட்டி, என் வீட்டு மருமவ. ஓஹோ, இந்த அம்மா தானா?
ஐயோ இவளா?
என்ன அத்தை, நான் வருவேன்னு எதிர்பார்க்கல. எப்படி இந்த சின்ன பொண்ணு கரெக்டா வர வேண்டிய நேரத்துக்கு கிளம்பி வந்தாளா? இதுதான் சின்ன பொண்ணு. ஏமா, இவன் தான் உன் புருஷனா அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கும் ஆசையா. ஆனா என்ன பண்றது, எனக்கு புருஷன் வவுத்துல வளரு என் பிள்ளைக்கு அப்பன்னு சொல்லிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத ஆளு சார் அந்த ஆளு. என்னது வவுத்துல புள்ளையா? அடங்கொப்பம் தானே தாமிரபரணியில தலைமுழுக. இது என்ன புதுசா இருக்கு? ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா இல்ல கிடக்கு. ஆனா பாவி எடே, பவுத்து புள்ளக்காதிய வெளியே அனுப்பிவிட்டு உனக்கு வீட்டுக்குள்ள இன்னொரு பொண்டாட்டி உனக்கு கேக்குதோ?
அட நீங்க வேற சார், இப்ப இருக்கிறீங்களா ஒரே நேரத்துல 4 பிகரை கரெக்ட் பண்றதா 400 கிலோ சுகரை திங்கிறதோ ஒண்ணுன்னு நினைக்கிறாங்க. எப்படிதான் உனக்கு தெரியாம ஒண்ணு மெயின்டைன் பண்றாங்களோ தெரியல.
கரெக்ட், அது எப்படின்னு நாமளும் கத்துக்கணும். ஏயா, அந்த ரகசியத்தை எனக்கும் சொல்ல. மொத பொண்டாட்டி உசுரோடு இருக்கா, இன்னும் டைவர்ஸ் ஆகல, வவுத்துல புள்ளைய வச்சிருக்கா. அப்படி இருக்கும்போது உனக்கு ரெண்டாவது பொண்டாட்டி கேக்குதோ?
உனக்கு அந்த அளவுக்கு வயசான மாதிரி தெரியல. அப்படி இருக்கும்போது இந்த வயசுல உனக்கு ரெண்டு பொண்டாட்டி கேக்குதா? ஏமா மொத பொண்டாட்டிய நீ சொல்லு, இந்த ஆளை என்ன பண்ணலாம்னு சொல்லு.
சார், நாம ஒழுங்கா இருந்தாலும் நம்ம கூட சேரவங்க ஒழுங்கா இருக்கணும். என்ன பண்றது, சேர்க்க சரியில்லையே. அவங்க அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு ஆடிட்டு கிடந்தாரு. இப்ப நல்லா அனுபவிக்கிறாரு.
கேட்டியா, நான் ஒரு ரெண்டு வார்த்தை பேசிக்கிட்டுமா?
ஆ மட்டு மட்டு கட்டு கட்டு.
என்னம்மா சமந்தியம்மா சௌக்கியமா? இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா. சல்லி பிறகு எனக்கு புரோஜனம் இல்லாத எனக்கு சம்மந்தியான அன்னைக்கு நீ கேட்டியாலே, அப்ப எனக்கு எப்படி தெரியுமா கண்டுச்சு? ஆனா இப்ப பாத்தீங்களா, பெரிய பணக்கார விட்டு சம்மந்தின்னு சொன்னீங்களே, அவங்க உங்களுக்கு நல்ல சம்மானமா கொடுத்துருக்காங்க போல இருக்கே. என்னதான் கோடி கோடியை சொத்து பணம்னு சேர்த்து வச்சிருந்தாலும் செத்ததுக்கு அப்புறம் ஒன்னுக்கு கொண்டு போறது கிடையாது. இதை பல பேர் பல விதமா சொல்லி பார்த்துட்டாங்க. ஆனாலும் நீங்க எல்லாம் திருந்துற மாதிரியும் தெரியல. பட்டு புட்டாது நீ மட்டும் திருந்தீங்களான்னு பாப்போம். என்ன பண்றது, உங்க புத்தி அப்படி. பணம் பணம் பணம்னு பண பேயாவே மாறிவிடிய. என் பேத்திய பத்தி இல்லாத போல அது பேச்செல்லாம் பேசுனீங்க. இப்ப நல்லா அனுபவிக்கிறீங்களா? அன்னைக்கு என்னமோ அப்படி பேசுனீங்க, என் பேத்திக்கு குழந்தையா பிறக்காது அப்படி இப்படின்னு. இன்னும் 5 மாசத்துல என் வீட்டுக்கு சிங்க குட்டி தங்க குட்டி வர போறான் பாத்துக்கிடுங்க. ஆனா ஒண்ணு ஒரு விஷயம் தான் எனக்கு புரியவே மாட்டேங்குது. நீங்க எவ்வளவு பெரிய கேடின்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா அந்த தாடி இல்லாதவன் எப்படி உங்களை அவ்வளவு சீக்கிரத்துல ஏமாத்தனா? கவரி நகையை போட்டு கல்யாணம் பண்ணி விடானாமே. எப்படி எப்படி கவரி நகை. என் பேத்தியாச்சு நகை நட்டுன்னு போடாம வந்திருந்தாலும் நீங்க பண்ண கொடுமையெல்லாம் கஷ்டத்தையெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு உங்களுக்கு டெய்லி 3 வேளையும் சோத்தாக்கி பொங்கி போட்டுட்டு கிடந்தா. ஆனா அவளோட அருமை உங்களுக்கு தெரியல. எங்கிருந்தோ ஒருத்தையும் நீங்க கொண்டாந்தீங்க பெரிய கோடீஸ்வரின்னு. ஆனா அவன் இப்ப உங்களை எங்க கொண்டு போய் விட்டுருக்கா பாத்தீங்களா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆனா விடாச்சி, நீ என்னதான் பக்க பக்கமா டைலாக் பேசினாலும் அவங்கள திருந்த மாட்டாங்க. பட்டும் திருந்துவாங்கன்னு நினைக்கிற. அப்ப கூட பட்டு புடவை எடுக்க பணம் வேணும்னு அலையும்.
ஆமா அப்படின்னு சொல்றது சரிதான். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, ஆனா இந்த மாட்டுக்கு சூடு துணையே இல்லையே. எம்மணி சின்ன பண்ணே, உன் கூட வாழ்ந்து உனக்கு வவத்துல ஒரு புள்ளைய கொடுத்துவிட்டு உனக்கு துரோகத்தை பண்ணிட்டு இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டி அந்த பொண்ணுக்கும் துரோகத்தை பண்ணியிருக்கான். ஏன் உன் புருஷன்காரனை சும்மா விடக்கூடாதுமா? நீ ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடு, நான் கவனிச்சுக்கிறேன்.
வேண்டாம் மேடம், விட்டுடுங்க, போனா போதும்.
அடே சோடா படி மண்டியா, பாத்தியாடா இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் எந்த பொண்ணும் அவ்வளவு சீக்கிரத்துல வாயிலிருந்து சொல்ல மாட்டாங்க பாத்துக்க. உள்ள கூட்டிட்டு போய் நல்லா நுங்கி நோங்கி நுங்கி எடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா உன் பொண்டாட்டி போனா போது விட்டுடுங்கன்னு சொல்றான். இப்பயும் ஒண்ணு குறைச்ச போல அந்த பொண்ணோட சேர்ந்து வாழ்ற வழியா பாரு. வவத்துல வேற புள்ள வச்சிருக்கல, இனிமேட்டு அவளுக்கு கொடுக்காத தொல்லை. ஒழுங்கா சேர்ந்து வாழோ உன் பிள்ளையோட.
மேடம், அப்ப ஏன் பொண்ணோட வாழ்க்கை?
இங்க பாருங்க சார், யாராச்சும் ஒருத்தர் விட்டு கொடுத்து போறதுல தப்பு இல்ல. இந்த ஆளு இந்த பொண்ணோட வாழ்ந்து வவுத்துல பிள்ளையா கொடுத்துருக்கான். இன்னும் கொஞ்ச நேரத்துல பிள்ளையா பிறக்க போகுது. ஆனா உங்க பொண்ணு அப்படி இல்லல்ல. என்ன கல்யாணம் ஆகி ஒரு 8 நாள் போல முடிஞ்சிருக்குமா? அதுக்குள்ளார உங்க பொண்ணோட வாழ்க்கை தப்பிச்சிருச்சுன்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க. வேற ஒரு நல்ல வாழ்க்கையா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுங்க.
முடியாது மேடம். தாலி கட்டினது கட்டினதே. அவன் கட்டின தாலி என் பொண்ணோட கழுத்துல இருக்கு பாத்தீங்கல்ல. என் பொண்ணோட மனசுலயே அவன் தான் கிடக்கான். அப்படி இருக்கும்போது அவனை மறந்துட்டு எப்படி இன்னொருத்தரோட நாங்க வந்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? ஏன்னா எங்களை மாதிரி இடிச்சு வாய்க்க வேற யாரும் கிடைக்க மாட்டாங்கல்ல. அதனால இங்கிருந்து போக மாட்டேன்னு சொல்றேன், அப்படித்தானே?
இங்க பாருங்க அங்கிள், என் மனசு பூரா அத்தாள் மட்டும் தான் கிடக்காரு. அவரை விட்டு நான் வேற யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். அதே மீறி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறமா அடுத்த நிமிஷம் நான் செத்தாலும் ஆயிடுவேன்.
சப்பா உடஞ்சு போனா பல்ப மாதிரி கிடக்கா. இதுக்கு நான் நீனு போடி போட்டுட்டு வராங்களே. என்னையெல்லாம் எந்த பொண்ணு ஏழு எடுத்து கூட பார்க்க மாட்டேங்குது. இத்தனைக்கும் ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம் போலீஸ்ல இருக்கேன், மாச கணக்குல நல்லா சம்பாதிக்கிறேன். ஆனா எந்த பொண்ணு என்னைய பார்த்து டைட் அடிக்க மாட்டேங்குது, கல்யாணத்துக்கு கூட ஓகே சொல்ல மாட்டேங்குது. ஆனா இந்த சோடா அப்படி எனக்கு நானேன்னு போட்டி போட்டுக்கலாம் வராங்க. ஒண்ணுனாலும் ஒண்ணு இருக்கும் போல இருக்கே, எனக்கு தான் ஒண்ணும் இல்லாம இருக்கு.
சார், இது ஆகிற காரியம் மாதிரி தெரியல. பேசாம ரெண்டு பேருக்கிட்டே கம்ப்ளைண்ட் வாங்கி கோர்ட்ல வந்து ஒப்படைச்சிருவோம். அவங்க அங்க போய் பாத்துக்கிட்டோம்.
அதான் பண்ணணும், வேற என்ன பண்றது?
இங்க பாருங்க சார், என் மாமியார் எப்ப பார்த்தாலும் பணக்கார வீட்டு பொண்ணத்தையே பார்த்து என் பையனுக்கு கட்டி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கிடப்பாங்க. எனக்கு கோவம் வந்துருச்சு. அதனால கோச்சுக்கிட்டு நான் எங்க ஆச்சி வீட்டுக்கு போயிட்டேன். என் வீட்டுக்காரர் ஒன்றும் என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பல. என்னோட வந்து சேர்ந்து வாழ்ங்கன்னு சொன்னதுக்கு அவங்க அப்பா அம்மா விட்டுட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதான் நானும் வராம அங்கேயே கடந்துட்டேன். அதுக்குள்ளார என் மாமியார் என் புருஷன்கிட்ட என்னென்ன பேசி மந்திர தந்திரம் பண்ணி இன்னொரு பொண்ணை கல்யாணம் கட்டி வச்சுட்டாங்க பாத்துக்க. எல்லாத்துக்கும் காரணம் என் மாமியார் தான்.
இவ வேற எரியிற நெருப்புல இன்னும் மண்ணால வேற ஊத்துறா.
இப்போ உன் புருஷனோட நீ சேர்ந்து வாழ போதே மாட்டியா?
முடியாது சார், எனக்கு எதுவும் வேண்டாம், இந்த வாழ்க்கையே வேண்டாம், போக.
அப்படியா? சரி, வசதியா போச்சு. எப்பா சரி, இந்த பொண்ணோட சேர்ந்து வாழவே மாட்டியா? இல்ல சரி, வாழ மாட்டேன். ஆக மொத்தத்துல எங்களை நிம்மதியா சாப்பிடவும் விட மாட்டேங்க, சாகவும் விட மாட்டேங்க, அப்படிதானே? காலையில கிளம்பி வந்தேன்டா, சாயங்காலம் ஆகி போச்சு, இன்னும் ஒரு வாய் சோறு கூட திங்கல. பசியில நாய் குறைக்கிற மாதிரி குறைச்சிட்டு கிடைக்கேன். நீங்க என்னடான்னா உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு கிடைக்கீங்க. அந்த பொண்ணு உன்னோட வாழ்வேன்னு சொல்லுது, இந்த பொண்ணு உன்னோட வாழ மாட்டேன்னு சொல்லுது, நீ என்னடான்னா அவளோட தான் வாழ்வேன்னு சொல்லுது. எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கான் சார்? எப்படியாச்சும் என் மவளை என் மாப்பிள்ளையோட சேர்த்து வச்சிருக்கேன். மற்றவங்க எக்கேடு கட்டு போனாலும் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
அடே தொப்பி மாண்டியா, வந்து ஒண்ணு விட்டான்னு வச்சுக்க, வவுத்துல இருக்கிற தொப்பை பூரா கரைஞ்சு போயிடும் பாத்துக்க. நாலு எழுத்து படிக்கலனாலும் எங்களுக்கும் கொஞ்சம் சட்டம் வட்டம்லாம் தெரியும் பாத்தியா. மொதல் பின்னாடி உச்சிராடி இருக்கும்போது சட்டப்படி அவளுக்கு விவாகரத்து ஆகாத போது ரெண்டாவது கல்யாணம் பண்ணா அது எப்படி செல்லுபடி ஆகும்? அப்படி பார்த்தா ஓமா அவளுக்கு கல்யாணமே ஒண்ணு நடக்கல பாத்தியா.
ஆட கிளவி நல்ல பாயிண்டா தான் பேசுதப்பா. Yes, you are correct.
இங்க பாருங்க சார், என் புருஷனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பொண்டாட்டி ஒருத்தி இருக்கான்ற விஷயம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தோம் அவங்க பொண்ணை கட்டி கொடுத்துருக்காங்கன்னா அது அவ்வளவு பெரிய முட்டாள்தனம், அவங்களோட முட்டாள்தனம். அதுக்கு வந்து நாங்களாம் பொறுப்பாக முடியுமா சொல்லுங்க?
அவங்க சொல்றதும் கரெக்ட் தானே, இது எப்படி செல்லுபடி ஆகும்?
என்ன சார் பேசுறீங்க? கழுத்துல மஞ்சள் கயிறு ஒண்ணு கட்டிட்டாலே எல்லா மேரேஜும் முடிஞ்ச மாதிரி தானே அர்த்தம். சட்டத்தை விடுங்க, என் மனசை கொஞ்சம் பாருங்க சார். கல்யாணம் ஒண்ணு நடந்துருச்சுல. என்ன சார் இது? இந்த பிரச்சனை முடிஞ்சா போய் நிம்மதியா உட்காந்து சாப்பிடலான்னு பார்த்தா முடியுற மாதிரி தெரியலையே.
அதானே, நம்மளை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்கு போல இவங்களுக்கு. சும்மா வய வயன்னு பேசிக்கிட்டு. இதுக்கு மேல இவங்களை பேச விட்டோம் இப்படியே மாறி மாறி பேசிட்டு கிடப்பாங்க. எதுவா இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு போய் பேசிக்கிடுவோம். நடங்க, நீங்க எதுவா இருந்தாலும் சொல்ல வேண்டியதுல அங்க வந்து சொல்லுங்க. இப்போ சாமி எங்களால முடியல, வா வா.